ஏய் டேய் பீமா, நான் என்ன சொல்றேன்னா மல்யுத்தம் செய்ய வேண்டும்.
ஆ டேய் துரியோதனா, ஆ ஓ ஆ ஆமா, இதுல எங்க உயிர் நடக்குது?
வியாபாரியா என்னது இங்கயா
வாடா சண்டை, வா மல்யுத்தம், மல்யுத்தம், சண்டை, பந்து யுத்தம்.
நான் வரலடா.
ஏய், இது எனக்கு கூட்டா சரியா இல்லைடா?
இருடா, வரடா வரலான்னு பாக்குறேன்.
சண்டை
அதான் சொல்றேன். ஏய் ஏய் இருடா இருடா இருடா.
என்ன?
ஐயோ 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 இருடா இருடா. ஐயோ சண்டை மூட்டை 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 நல்ல வேலை அவரு வந்து என்ன காப்பாத்துறது பஞ்சு.
ஏய் சண்டை மூட்டை அட மல்லு சார் இருவர்களும்.
ஐயோ ஐயோ ஐயோ. என்ன அதேதான்? அட மொகல வழியா நல்லா பாடுறான் ஆடும்போது காட்டுல இருந்தா பாரு, இவனுக்கு சத்தம் இல்ல இவனுக்கு. இவன் என்னடா அப்படின்னா இந்த கம்யூனிட்டி சத்து இல்லையா இருக்குது. நம்மளே போய் நாட்டில இருந்து அறுசுவை உணவு முப்ப
பிஸ்கட் பாருங்க.
ஓ அப்பா என் கூட என் கூட பதினெட்டு. ஆஹா ஓ ஏய் நல்லபடியோடு முப்பத்தி ரெண்டு பலகார பத்திரத்தோட அறுசுவை உணவு சாப்பிட்டு இந்த கம்யூனிட்டிலாம் நல்ல திட்டக்காட்சியும் இருக்கும். ஏய் உடம்புலே உரம் இல்லாதவனே தமிழனை பார்த்து வாரா விசைக்கு வாரா மெல்ல.
டேய் வாடா.
இவர் மல்லு சண்டை செய்ய எதிர்ப்பார் இருவர்களும். அட எப்படி ஆளுக்கு தாப்பால் போடவனா திடீர்னு வந்து குறுக்கணும் இல்ல கேக்குறேன். ஆ ஏண்டா
வயசுல பெரியவன்டா,
கண்டவனுக்கு பிறந்தவனா ரெண்டு கையும் பிடிச்சனாயா? அடிக்காரா துரியோதனா, அடிக்காத என்ன மயிறு நான் அடிக்கிறா? அப்பா நான் உங்க அம்மாளுக்கு காமிச்சானா?
துரியோதனா துரியோதனா அப்படின்னா பீமா, இதோ பூமியா பார்த்து தாங்க
இன்னும் அப்பான்றவன்? ஆ கீழ்ச்சிக்கு போது காலை கொஞ்சம் நெருக்கி வை, இப்படி வைக்காத.
இதோ பீமா பூமியா பார்த்து தாங்க முடியவில்லை.
ஆ
சொல்லுவாரு அவரு.
வெங்கலப்பாறையிலே பீஷ்மாசாரியம்
ஓ பக்கத்து மத்திய சொல்லு மாமா. நீ
மாமா மாமா
பீஷ்மாசாரியம் பரசுராமரும்
ஓ
ஆ.
சண்டை போட்ட இடம் வெங்கலப்பாறை.
ஓ ஆ.
அதனால வேண்டி வெங்கலப்பாறை சென்று அங்கே சரி வெங்கலப்பாறை வந்து விட்டோம். இடத்துல யுத்தம் செய்தா.